எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
காஞ்சிபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழம்பி பகுதியில் உள்ள கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி படையை சேர்ந்த 25 தன்னார்வ மாணவர்களை நேரு யுவகேந்திரா இளைஞர்கள் மற்றும் காஞ்சிபுரம் விளையாட்டு அமைச்சகம் துறை வழியாக தேர்வு செய்து அதே கல்லூரி கூட்ட அரங்கில் வைத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் ஒளி ஒளி காட்சி படம் மூலம் 2 மணி நேரம் சாலை பாதுகாப்பு குறித்து விளக்கமாக பயிற்சி அளித்து மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த பயிற்சியில் மாவட்ட இளைஞர் நல அலுவலர் சரவணன், கல்லூரி முதல்வர் வெங்கடேசன், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் காஞ்சனா, வேபி ஆகியோர் உட்பட விழாவில் நாட்டு நலப்பணி மாணவர்களுடன் சுமார் 700 மாணவர்களும் பங்கு பெற்று விழிப்புணர்வு பெற்றனர்.
கண்ணு அடியே பண்ணலையே, அந்த கண்ணை இயக்கிக் கொண்டிருக்கிற மூளை பகுதி இதுதான். இதுல அடிபட்ட கண் பார்வை போயிடும். ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த முன்னால இருக்கிற அந்த ஃப்ரண்டல் லோப் அடிபட்டுச்சுன்னா அது மொத்தமா இருக்கு, தள்ள முடியாது. இந்த ரத்த கட்டி கீழே தான் தள்ள முடியும். ஏன்னா மூளை சாப்பிட்டா கொஞ்சமா இருக்கு, அதெல்லாம் கீழ் தான் தள்ளும். அப்படி தள்ளும் போது அந்த கீழே என்னென்ன நரம்புலாம் போகுது, அந்த நரம்புலாம் போய் ப்ரெஷரைஸ் பண்ணும். அந்த நரம்போட வேலை என்ன? பிளட்டையும் ஆக்சிஜனையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது. அப்ப மூளையில அடிபட்டா வேற என்னெல்லாம் பிரச்சனை வருது பாருங்க. இது சும்மா இருக்காது, அடுத்த அடுத்த வரைக்கும் போகும். இந்த பிளட் பெருசு கட்டி பெருசாக பெருசாக அடுத்தடுத்த அவயத்துக்கு போகும். ஒரு பக்கமே செயலிழந்து போயிடும், வெறும் ரத்த கட்டு. கீழே இருக்கிற அடுத்து கீழ்பகுதியில் இருக்கிற ரத்த கட்டுகள் ஒண்ணுமே பண்ணல, அதே சரியா போச்சு. ஆனா தலைக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி திரும்ப மூடிடுவாங்க. இது ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா இது 10ல இருந்து 40 லட்சம் ரூபாய் செலவாகும். இப்ப நான் சொன்ன விஷயத்துக்கு 40 லட்சம் ரூபாய் செலவாகும். ரைட்டா? அடுத்தது மூணாவது காயம் என்ன? Limb loss. சரி, அது ஒரு பக்கம் தான் பதில் சொல்லி யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கடைசியா அந்த பாப்பா கொடுத்த சர்டிஃபிகேட் இறந்துருக்கணும், தலையெல்லாம் சுக்குநூறாக இறந்துருக்கணும். ஒண்ணுமே ஆகல. சரியான தலைக்கவசம் போட்டிருக்காரு, ஜிம்ஸா போட்டிருக்காரு. ஆகவே தலைக்கவசம் மட்டும் வளைஞ்சிருக்கு பாருங்க. எழுந்து அவரே நிற்பார், அவர் யாருமே தூக்க மாட்டாங்க, பிளட் வராது, மைக் போட்டு அவரே எழுந்து நிற்கிறாரு பாருங்க. நிற்கிறாரா? இப்ப தலைக்கவசம் காய்க்கிறதா இல்லையா சொல்லுங்க. ரைட். சோ இங்க நமக்கு என்ன பண்றோம்னா, நம்ம கல்லூரியில இருந்து இந்த மாணவர்களுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. இவங்களுக்கு மட்டும் இந்த ரோட் சேஃப்டி மந்த் முடிகிற வரை இவங்களை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க போறோம். இவங்களை வச்சு நம்ம ஊர் பகுதியில எல்லா பகுதியிலும் போய் அவேர்னஸ் பிட் நோட்டீஸ் கொடுக்கறது, தலைக்கவசம் போடுன்னு சொல்றது, அது போல ஹேண்ட் அவுட்ஸ்லாம் இவங்க கையில கொடுத்து அதை பண்ண போறோம். எங்க கூட ஒரு மாசம் இவங்க இருக்க போறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்க போறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா இவங்களுக்கு ஒரு சர்டிபிகேஷன் கொடுப்போம். சரிங்களா? உறுதிமொழியினை ஏற்கிறேன். தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன். செல்போனில் பேசியபடி எந்த வாகனமும் ஓட்ட மாட்டேன்.
குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன். அதிவேகத்தில் வாகனம் ஓட்ட மாட்டேன். சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தில் ஓட்ட மாட்டேன்.